மங்கையர். திருப்பரங்கிரி தலத்துக்குரிய திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்து பின் அரைதனில் உடைதனை அவிழ்த்து மங்குளார சிலை தடவியும் இருதோளுற்று அனைத்தும் அங்கையின் அடிதொரு நகமெழ உதட்டமென்று பல் இடுகுறிகளுமிட அடிக்களந்தனில் மயில் குயில் புறவென மிக வாய்விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உற கையின் கனி நிகரென இலகிய முலைமேல் வீழ்ந்து உருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகிமை உணர்வர உழைத்திடும் கனகலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனிபெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேள் என்று இலக்கணங்களும் இயலிசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழ அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்கள் இந்திரம் என வரு பெரியவ திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. உருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகிமை உணர்வர உழைத்திடும் கனகலவியை மகிழ்வது தவிர்வேனோ. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: அருமை வாய்ந்த மங்கையர்களின் மலர் போன்ற அடிகளை வருடியும் பிடித்தும் அவர்களுடைய கருத்தை அறிந்த பின்பு அறையில் உள்ள உடையை அவிழ்த்தும் அங்குள்ள அரசிலை போன்ற உறுப்பை தடவியும் அவர்தம் இரண்டு தோள்களில் பொருந்தி அணைத்தும் அங்கையின் அடிப்பாகந்தோறும் நகக்குறியழ உதட்டை மென்று பற்களால் குறிகளிட அடிநெஞ்சில் நின்றும் மயில் குயில் புறா போன்று மிக வாய்விட்டு ஒலியழ உருக்கவல்ல நெருப்பிலிட்ட மெழுகுபோல் உருகிய ஊக்கம் மிக்க அனுபவத்தால் வருகின்ற பயன்களைப் பெற கையில் உள்ள பழம் போல விளங்கிய முலைமேல் வீழ்ந்து உருவம் கலங்கி உடலுருக அமுதம் பெருகும் பெருத்த உந்தித் தடத்தில் முழுகிமை உணர்வு அற்றுப்போகும் வண்ணம் உழைக்கின்ற பெருத்த கலவி இன்பத்தில் மகிழ்வதை விட்டொழியேனோ. இருக்கு வேத மந்திரத்தை எழுவகை முனிவர்களும், அதாவது ரிக்வேதம், இருக்கு வேத மந்திரத்தை எழுவகை முனிவர்களும் சப்த ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே சரவண பவனே குகனே, இதம் தருவதும் இங்கிதம் இனிமை தருவதுமாய் விளங்கும் அறுமுகங்கொண்ட அழகிய வேளே என்று அமைத்து இலக்கணங்கள் பொருந்த இயல் தமிழாலும் இசைத்தமிழாலும் விரித்துரைக்கும் அழகிய பல மதுரமிக்க கவிகளாக இயற்றப்பட்ட செந்தமிழை வகை வகையாக திருப்புயத்தில் மாலையாக அணிபவனே, களிப்புடன் திரு அம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழிவழி அடியவராம் மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் திருக்குருந்தமரத்து அடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதருமாகிய சிவபிரானது திருக்குழந்தை என்ற நிலையிலும் அந்த சிவபிரானே வழிபட்டு நிற்கும் குருமூர்த்தி என்னும் பெருநிலையிலும் எழுந்தருளியுள்ள பெரியோனே எழுந்தருளியுள்ள பெரியோனே திருப்பரங்குன்றத்தில் உறைகின்ற சரவணமூர்த்தியே பெருமாளே, கலவியில் மகிழ்வது தவிர்வேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.